எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஃப்ரீயாக சிசிடிவி கேமரா இன்ஸ்டாலேஷன் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த சிசிடிவி கேமரா இன்ஸ்டாலேஷன் கோர்ஸ் வந்து திருச்சி மாவட்டத்தில் தான் வந்து சொல்லித்தராங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊரகத்தில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கவங்க, நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து இருக்கவங்க, இந்த மாதிரியான மக்கள் வந்து இதில் போய் கற்றுக்கிட்டு பயன்பெறலாம். ஆர்செட்டியோட லோகோ கொடுத்துருக்கேன், ஏன்னா ஆர்செட்டி தான் வந்து சொல்லித்தராங்க. கோர்ஸ் நேம் பார்த்தோம்னா free C C T V camera installation course, இலவச சிசிடிவி பயிற்சி கொடுக்கப்படும். அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆரம்பிக்குது. ரிஜிஸ்ட்ரேஷனுமே வந்துட்டு அன்னை வரைக்கும் நடக்கும். நீங்கள் வந்து ப்ரீவியஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது. வேக்கன்சிஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மொத்தம் பதிமூணு நாள் கோர்ஸு. திருச்சியில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களாக இருக்கலாம், இல்லைன்னா நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கவங்களா இருக்கணும். உங்கள் வீட்டில் யாராவது போனாலும் அந்த அட்டையை காமிச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மகளிர் குழுவில் இருக்கணும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மகளிர் குழுவில் நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கணும். வயது வரம்பு பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். இந்த கோர்ஸ்க்கு மெயினாக ஜாயின் பண்ணுறதுக்கு மூணு விஷயம் இப்போல்லாம் கேட்குறாங்க. கிராமப்புறத்தில் ஒன்றா வறுமை கோட்டு கீழே இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் அல்லது உங்களோட குடும்ப உறுப்பினர் யாராவது ஓட வேலைன்னு சொல்லுவாங்க, எம்ஜிஎன்ஆர்ஜிஏ வேலை அட்டை வச்சுருக்கணும். அதுவும் இல்லை அப்படின்னா வந்துட்டு மகளிர் சங்கம், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மகளிர் சங்க உறுப்பினராக இருக்கணும். இது மூணுமே மெயினான தகுதி. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு. அது மட்டும் இல்லாமல் பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code இது மூணும் தெளிவாக இருக்கணும். இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க அந்த ஜெராக்ஸில். உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போனாங்க அப்படின்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, பேன் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, இதெல்லாம் எடுத்துகிட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். திருச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஸ்டியூட்டுக்கு போய் நீங்கள் நேரில் போயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இரநூத்தி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கான்வென்ட் கிளை மாடியில், மேலப்புதூர். மேலப்புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா ஜோசப் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னாவே அதுக்கு ஆப்போசிட் பில்டிங்கில் தான் இருக்குது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டு.
அதில் போய் கேட்டிங்கனாவே அந்த ஆப்போசிட் பில்டிங்கில் சொல்லுவாங்க. டைமிங் பார்த்தோம்னா கோர்ஸோட டைமிங்கு நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். மொத்தம் பதிமூணு நாள், பதிமூணு நாளுமே ஃபுல் டே வந்து நீங்கள் அங்கே போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இருக்கிறது அஃபிஷியல் மொபைல் நம்பர். இந்த நம்பருக்கும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் திருச்சியில் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா சார் மேம் யார் அட்டன் பண்ணாலும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிட்டியோட சர்டிஃபிகேட் வரும். மதிய ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் லோன் எல்லாம் எப்படி வாங்குறது, மானிய கடன், யூஐஜிபி, நீட்ஸு, பிஎம்இஜிபி இந்த மாதிரியான மானிய கடன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடதும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோடதெல்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் எப்படி வாங்குறது, முத்ரா லோன் இதெல்லாம் அப்படிங்கிறது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, டீச் பண்ணுவாங்க. அதுக்குண்டான ஹெல்ப்பும் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. டிக் ஆஃபீஸ்லேருந்து வந்து நமக்கு நடத்தவும் செய்வாங்க. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் பார்த்தோம்னா திருச்சி ஆர்சிட்டிலேருந்து அவங்க அனுப்பின அஃபீஷியல் இமேஜ். கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு கால் பண்ணியும் கேட்கலாம். ஆல்ரெடி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். Thank you all. Thanks for வாட்சிங்.